பெருமாநிலங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிய தமிழ்நாட்டின் வரலாற்று சாதனை. 2023-24ஆம் ஆண்டில் ரூபாய் 26.89 டிரில்லியனாக இருந்த மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி 2024-25ஆம் ஆண்டில் ரூபாய் 31.19 டிரில்லியனாக உயர்ந்திருக்கிறது. ஒன்றிய அரசின் போதிய நிதி ஆதரவு இல்லாத போதும் 16% மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியுடன் இந்தியாவிலேயே No.1 மாநிலமாக தமிழ்நாடு உருவெடுத்திருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில் நிலையான அதே நேரத்தில் அதிவேகமான வளர்ச்சியை கண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான். இந்த புள்ளி விவரங்களை நாம் சொல்லவில்லை, இந்திய ரிசர்வ் வங்கியே சொல்லியிருக்கிறது. மகாராஷ்டிரா, கர்நாடகம், குஜராத் போன்ற பெரிய மாநிலங்களையும் விஞ்சிய தமிழ்நாட்டின் வளர்ச்சி மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி மட்டுமல்ல, தனிநபர் வருமானத்திலும் தொடர்கிறது தமிழ்நாட்டின் வெற்றி. 2021-22ஆம் ஆண்டில் ரூபாய் 2.42 லட்சமாக இருந்த தனிநபர் வருமானம் 2024-25ஆம் ஆண்டில் ரூபாய் 3.61 லட்சமாக உயர்ந்திருக்கிறது. இது வெறும் ட்ரெய்லர் தான். 2026இல் திராவிட மாடல் 2.0 ஆட்சி தொடங்கிய பிறகு இந்தியாவில் முதலிடம் இல்லாத ஒரு துறையும் தமிழ்நாட்டில் இருக்காது. இது உறுதி.